வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழில் இலக்கண வகைகள் பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணியிலக்கணம். எழுத்துகள் 2 வகைப்படும். அவை முதலெழுத்து, சார்பெழுத்து. எழுத்துகள் 2 வகை. அவை முதலெழுத்து, சார்பெழுத்து. சார்பெழுத்துகள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். மயங்கொலி எழுத்துகள் 8 எழுத்துகள். அவை ந, ண, னா, ல, ழ, ல, ர, ற. சுட்டெழுத்துகள் 3 எழுத்துகள். அவை அ, இ, உ. வினா எழுத்துகள் 5 எழுத்துகள். அவை ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர். இடுகுறி பெயர் 2 வகைப்படும். இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரணப்பெயர் 2 வகைப்படும். அவை காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். குற்றியலுகரம் 6 வகைப்படும். அவை நெடில்தொடர் குற்றியலுகரம், ஆய்தத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். குறுக்கம் 4 வகைப்படும். அவை ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். வழக்கு 2 வகைப்படும். அவை இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு 3 வகைப்படும். அவை இலக்கணமுடையது, இலக்கணப்போலி, மருவு. இயல்பு வழக்கு 3 வகைப்படும். அவை இலக்கணமுடையது, இலக்கணப்போலி, மருவு. தகுதி வழக்கின் 3 வகைகள் இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி. தகுதி வழக்கு 3 வகைப்படும். அவை இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி. போலி 3 வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இலக்கிய வகைச் சொற்கள் 4 வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 எழுத்துகள். ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 எழுத்துகள். அதில் உயிரெழுத்துகள் 6 எழுத்துகள். மகர வரிசையில் 6 எழுத்துகள்.
தகர வரிசையில் ஐந்து எழுத்துகள். பகர வரிசையில் ஐந்து எழுத்துகள். நகர வரிசையில் ஐந்து எழுத்துகள். ககர வரிசையில் நான்கு எழுத்துகள். சகர வரிசையில் நான்கு எழுத்துகள். வகர வரிசையில் நான்கு எழுத்துகள். யகர வரிசையில் ஒரு எழுத்து. குறில் எழுத்து இரண்டு. பதம் இரண்டு வகைப்படும். அவை பகுபதம், பகாப்பதம். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். அவை பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம். பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம். ஆகுபெயர் 16 வகைப்படும். அவை பொருளாகுபெயர், சினையாகுபெயர், காலவாகுபெயர், இடவாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், எண்ணலளவை ஆகுபெயர், எடுத்தலளவை ஆகுபெயர், முகத்தளவை ஆகுபெயர், நீட்டலளவை ஆகுபெயர், கருவியாகுபெயர், காரியவாகுபெயர், கருத்தாவாகுபெயர், சொல்லாகுபெயர், உவமையாகுபெயர், தானியாகுபெயர். வினைமுற்று இரண்டு வகைப்படும். அவை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. மேலும் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று எனப் பிறவகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. எச்சம் இரண்டு வகைப்படும். அவை பெயரெச்சம், வினையெச்சம். வேற்றுமை எட்டு வகைப்படும். அவை முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவர். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆல், ஆன், ஒடு, ஓடு. நான்காம் வேற்றுமை உருபு கு. ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல், இன். ஆறாம் வேற்றுமை உருபுகள் அது, ஆது, ஆ. ஏழாம் வேற்றுமை உருபு கண். எட்டாம் வேற்றுமை உருபு, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. எட்டாம் வேற்றுமை விளி வேற்றுமை எனவும் அழைக்கப்படும். தொகைநிலைத் தொடர் ஆறு வகைப்படும். அவை வேற்றுமைத் தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகாநிலைத் தொடர் ஒன்பது வகைப்படும். அவை எழுவாய்த் தொடர், விளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத் தொகாநிலைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அவை இயல்புப் புணர்ச்சி, விகாரப் புணர்ச்சி. விகாரப் புணர்ச்சி மூன்று வகைப்படும். அவை தோன்றல், திரிதல், கெடுதல். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் ஆறு. அவை எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் ஆறு. அவை எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை.
யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துகளை மூன்றாகப் பிரிப்பர். அவை குறில், நெடில், ஒற்று. குறில் உயிர்க்குறில், உயிர்மெய்க் குறில். நெடில் உயிர்நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று மெய்யெழுத்து, ஆய்த எழுத்து. அசை இரண்டு வகைப்படும். அவை நேரசை, நிரையசை. சீர் நான்கு வகைப்படும். அவை ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். தளை ஏழு வகைப்படும். அவை நேரொன்றாசிரியத் தளை. மாமுன் நேர் வருவது நேரொன்றாசிரியத் தளை. விளமுன் நிரை வருவது நிரையொன்றாசிரியத் தளை. மாமுன் நிரை வருவது இயற்சீர் வெண்டளை. விளமுன் நேர் வருவதும் இயற்சீர் வெண்டளை. காய்முன் நேர் வருவது வெண்சீர் வெண்டளை. காய்முன் நிரை வருவது கலித்தளை. கனிமுன் நிரை வருவது ஒன்றிய வஞ்சித்தளை. கனிமுன் நேர் வருவது ஒன்றா வஞ்சித்தளை. அடி ஐந்து வகைப்படும். அவை குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி. குறளடி இரண்டு சீர்களைக் கொண்டது. சிந்தடி மூன்று சீர்களைக் கொண்டது. அளவடி நான்கு சீர்களைக் கொண்டது. நெடிலடி ஐந்து சீர்களைக் கொண்டது. கழிநெடிலடி ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களைக் கொண்டது. தொடை எட்டு வகைப்படும். அவை மோனைத்தொடை, எதுகைத்தொடை, இயைபுத்தொடை, அளபெடை, முரண்தொடை, இரட்டைத்தொடை, அந்தாதி, செந்தொடை. பாவகைகள் நான்கு. அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பாவின் ஓசை செப்பலோசை. ஆசிரியப்பாவின் ஓசை அகவலோசை. கலிப்பாவின் ஓசை துள்ளலோசை. வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கலோசை. அளபெடை இரண்டு வகைப்படும். அவை உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை மூன்று வகைப்படும். அவை செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடையை இசைநிறை அளபெடை என்றும் கூறுவர். மொழி மூன்று வகைப்படும். அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. திணை இரண்டு வகைப்படும். அவை உயர்திணை, அஃறிணை. பால் ஐந்து வகைப்படும். அவை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இடம் மூன்று வகைப்படும். அவை தன்மை, முன்னிலை, படர்க்கை. வழு எட்டு வகைப்படும். ஏழு வகை என்றும் கூறுவர். திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபுவழு, எண்வழு. வழுவமைதி ஐந்து வகைப்படும். திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி.
வினா ஆறு வகைப்படும். அவை அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. விடை எட்டு வகைப்படும். அவை சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. பொருள்கோள் எட்டு வகைப்படும். அவை ஆற்று நீர்ப் பொருள்கோள், மொழி மாற்றுப் பொருள்கோள், நிரல் நிறைப் பொருள்கோள், விற்பூட்டுப் பொருள்கோள், தாப்பிசைப் பொருள்கோள், அலைமறிப் பாப்புப் பொருள்கோள், கொண்டு கூட்டுப் பொருள்கோள், அடிமறி மாற்றுப் பொருள்கோள். நிலம் ஐந்து வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அகத்திணைகள் ஐந்து. அவை அன்பின் ஐந்திணைகள் எனவும் அழைக்கப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அகத்திணைகள் ஐந்து. அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புறத்திணைகள் 12. அவை வெட்சித்திணை, கரந்தைத்திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, ஊழிணைந்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடாண்திணை, பொதுவியல் திணை, கைக்கிளைத்திணை, பெருந்திணை. வெட்சித்திணை ஆநிரை கவர்தல். கரந்தைத்திணை நிரை மீட்டல். வஞ்சித்திணை போர் தொடுத்தல். காஞ்சித்திணை எதிர்த்து நிற்றல். நொச்சித்திணை மதிலைக் காத்தல். ஊழிணைந்திணை மதிலைக் கைப்பற்றுதல். தும்பைத்திணை போர் புரிதல். வாகைத்திணை வெற்றி பெறுதல். பாடாண்திணை கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றைப் புகழ்ந்து பாடுதல். பொதுவியல் திணை பொதுவாகப் பாடுதல். கைக்கிளைத்திணை ஒருதலைக் காமம். பெருந்திணை பொருந்தாக் காமம். வெண்பா ஆறு வகைப்படும். அவை குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா, நேரிசைச் சிந்தியல் வெண்பா, இன்னிசைச் சிந்தியல் வெண்பா. ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். அவை நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா.